21வது ஸ்லோகம். சர்வாருணா அனவத்யாங்கி சர்வாபரண பூஷிதா சிவ காமேஸ்வர அங்கஸ்தா சிவா ஸ்வாதீன வல்லபா. சர்வாருணா, சர்வ அருணா, சர்வமும் அருண நிறத்தை கொண்டவள். அவளுடைய ஆடை, அவளுடைய ஆபரணங்கள், அவளுடைய புஷ்பம், அவளுடைய சிரிப்பு, அவளுடைய மேனி எல்லாமே சிவந்த வண்ணத்தில் இருக்கின்றன. சிவந்த வண்ணத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. தோற்றத்தினுடைய வண்ணம், the colour of Genesis என்று சொல்லலாம். நீங்கள் பாருங்கள், ஏதாவது ஒன்று தோன்ற வேண்டும் என்றால் அது சற்றே ராஜசம் பூண்டு அந்த சிவப்போடு தோன்றும் இல்லையா? எங்கே புரியும் தெரியுமா? புதியதாக தோன்றுகிற துளிர்கள், பச்சை இலைகள் தான், ஆனால் அந்த துளிர்கள் அப்படி செம்மை படர்ந்து தோன்றும். அப்படி சிவந்த நிறம் இந்த உலகத்தை தோற்றுவிப்பதற்காக இந்த உலகத்தின் மீது கருணை கொண்டு தானே செம்மையாக தோன்றியவள் சர்வ அருணா. அனவத்யாங்கி, அவளுடைய வடிவத்திலேயும் சரி, அவளுடைய லட்சணத்திலேயும் சரி, எங்கேயுமே எந்த விதமான குறையும் குந்தகமும் தோஷமும் இல்லாத உறுப்புகளை கொண்டவள். அவளுடைய அங்கங்கள் எல்லாம் குற்றமில்லாதவை. அதுதான் அனவத் அங்கி, அங்கங்கள் குற்றமில்லாமல் இருக்கக்கூடிய நிலை. அம்பாளுடைய அங்கங்களுக்கு குற்றம் உண்டா என்றால் அதுவே கூட த பிளெமிஷ்லெஸ் என்று சொல்லுவதே கூட அவளை போற்றுகிற ஒரு வழி இல்லையா? அதுதான் அனவத்யாங்கி. சர்வாபரண பூஷிதா, எல்லா விதமான ஆபரணங்களையும் அணிந்து கொண்டிருக்கக்கூடியவள், சர்வ அலங்காரமாக இருப்பவள். சர்வாருணா அனவத்யாங்கி சர்வாபரண பூஷிதா சிவ காமேஸ்வர அங்கஸ்தா. சிவகாமேஸ்வரராக இருக்கிறாரே, இவள் காமேஸ்வரி என்றால் அவர் காமேஸ்வரர். அந்த காமேஸ்வரருடைய அங்கத்தில், தொடையில் அமர்ந்திருப்பவள், மடியில் அமர்ந்திருப்பவள் சிவ காமேஸ்வர அங்கஸ்தா. சிவா அவளே யார்? சிவா, அவருடைய சக்தியாக இருப்பவள், சிவனோடு அபேதமாக இருப்பவள். சிவனும் சக்தியும் வேறு வேறு அல்ல. அவருக்கு சிவ என்று திருநாமம் என்றால் இவளுக்கு சிவா என்று திருநாமம், அவ்வளவுதான். சிவன் சக்தி, சிவனுடைய சக்தியாக இருப்பவள். ஆச்சாரியர் கேட்பாரே, ந கலு குச்சல ஸ்பந்தித்தும் அபி. அவள் இல்லை என்றால் அவரால் ஆடக்கூட முடியுமா? அவருடைய அம்சமாக, அவருடைய ஆற்றலாக, அவருடைய சக்தியாக, வல்லமையாக இருப்பவள் சிவா. சுவாதீன வல்லபா, ஸ்வ அதீன வல்லபா. அந்த சிவனையும் கூட தனக்கு அதீனமாக, அதீனம் என்றால் வசீகரிக்கப்பட்ட, அதுதான் ஆதீனம் என்பார்கள். அதீனம், ஆதீனம். அப்படி வசீகரித்து வைத்துக் கொண்டிருப்பவருக்கு தான் ஆதீனம் என்று பெயர். தன்னுடைய சிஷ்யர்களை எல்லாம் வசீகரித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆசானுக்கு ஆதீனம், ஆதீனங்கள் என்று சொல்கிறோம் இல்லையா? அந்த சிஷ்யர்களை வசீகரித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதீனம். ஆதீனத்தின் வசீகரத்திற்கு கீழே, ஆதீனத்தின் கண்ட்ரோலுக்கு கீழே சிஷ்யர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்த கண்ட்ரோல் எப்படிப்பட்டது? அழுத்தம் தரக்கூடிய கண்ட்ரோல் அல்ல, வசீகரித்து தன்னுள்ளே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ட்ரோல், அதுதான் ஆதீனம். சுவாதீன வல்லபா, சிவனையே தன்னுடைய அதீனத்தில் வைத்திருப்பவள். சர்வாருண அனவத்யாங்கி சர்வாபரண பூஷிதா சிவகாமேஸ்வர அங்கஸ்தா சிவா சுவாதீன வல்லபா.